ஆலத்தூர் கிராமம் உடையார் மேடு அருள்மிகு திரிபுர சுந்தரி ஸ்ரீ அகத்தீஸ்வரர் திருக்கோயில் தேதி பதினாறு எட்டு இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று காலை சிறப்பு பூஜை அபிஷேக உபயம் செய்பவர் சீனிவாச நாயக்கர் குடும்பத்தினர் மேடவாக்கம் சென்னை போக குணமெலாம் திரண்டு அருள்பரப்பிக் குணங்குடியேறிக் குறைவரநிறைந்து குணக்கடலான மெஞ்ஞான குணங்குடி வாழும் அகத்தீசனாம் என் குருபதம் சிரத்தின் மேல் கொள்வாம் வாயுவைக் கட்டவும் தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நருகே மா குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மெளன தேசிகநாதனே என் தலையிலிட்ட விதி என்ன நான் இடையாமல் அருள் புரியவும் என் செய்தேன் என்றடிமை எண்ணாத எண்ணங்கள் எண்ணாமல் அருள் புரியவும் அருள்ந்த மதலிட்டமிழுகன் நனஞ்சுருகி பதைத்திடாது அருள் புரியவும் பாவி ஆகாது என்னை கருணை நயனம் கொண்டு பார்த்து நல் அருள் புரியவும் மந்திரம் கொண்டு மாங்காய் விடாதாதலால் மணம்புவந்த அருள் புரியவும் மாறியினும் நின் கருணை மாறி அணுமாறாது வர்ஷிக்க அருள் புரியவும் வந்து சிங்கமே தவறாஜசிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்ன கத்தீசனே மௌனதே சிகநாதனே தாயாயும் என் தந்தை தானாயும் நின்று நீ தானாக அருள் புரியவும் தாவந்தமெல்லாம் அருந்து நீ நிஷ்டை சகா என்று அருள் புரியவும் நாயடியன் உய்யும் பொருட்டாக ரட்சித்து நாள்தோறும் அருள் புரியவும் நச்சு நச்சென்றனை அரட்டுறான் என்றனை நகைத்திடாதருள் புரியவும் தூயனே மாயனே நேயனே தாயனே தொழும்பு கொண்டு அருள் புரியவும் தோலா வழக்கனிவன் என்று சொல்லாமல் என் உன் அருள் புரியவும் வாய்மொழி மொழி மறக்கும் முன் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற மாகுணங்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே என்றடிமையாளாவது என்று கருத்து எடையாமல் அருள் புரியவும் இரவு பகலாயடையராத உருகி நாடினல் இன்பம் புற அருள் புரியவும் உன் திரு பொன்னடியும் என்றன் சிரத்தே கருள் புரியவும் ஓடாமல் ஓடியான் உலகை வலம் வந்துகால் ஒய்ந்திடாதருள் புரியவும் குன்றங்கள் தோறும் அலையாது குகை உள்ளனல் குன்றொன்றை அருள் புரியவும் குருமூர்த்தமாய் இருந்து உபதேசம் போதி அக்குகையுள் வைத்தருள் மன்றுள் நின்றாடுமை தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே குண்குடி வாழும் என்னகத்தீசனே மௌன தேசிகநாதனே வகை ஒன்று அருகிலேன் இறைவனே சன்மார்க்க வகை ஒன்று அருள் புரியவும் வாழிமேல் வாழி என வாக்கு கொடுத்தெனையும் வாழ்வித்து அருள் புரியவும் சுக சுகாதீத சுயோதி ஆயழும் சுடர் சும்மா சும்மாயிருக்கவும் சொல்லாத சூட்சாதி சூட்சம் எனக் கருள் புரியவும் அகம் மகிழ்ந்திடவும் மஞ்சகம் அகன்றிடவும் நின் அகம் உவந்தருள் புரியவும் அஞ்சாதடா என்று நெஞ்சோடனை தனை புரியவும் மகிழா மகிழ்ச்சியொடு தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என்னக்தீசனே மௌன தேசிகநாதனே ஈசனே அன்பர்க்கு நேசனே நின் கருணை இயற்கையோட அருள் புரியவும் எம்பிரானே எமக்கிறைவனே நின் கருணை என்னாலும் அருள் புரியவும் வாசனே ஞானோபதேசனே நின் கருணை வாய்க்கிடற்கருள் புரியவும் வாகனே யோகனே ஏகனே நின் கருணை மாறாமல் அருள் புரியவும் போஜனே போஜ மகராஜனே நின் கருணை போதுமென அருள் புரியவும்